வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. கார்த்திகை இருபத்தி ஏழு மாவீரரை நினைவு கூறும் விழாவை உலகமெல்லாம் பரந்து வாழும் தமிழர்கள் எல்லோரும் சேர்ந்து நினைவு கூறுவோம். எங்களுடைய மாவீரர்களுக்கு எமது அஞ்சலிகளை தெரிவிப்போம். கார்த்திகை மாதத்தில் மலர்வதால் கார்த்திகை மலர் என்றும் இம்மலரை அழைக்கின்றனர். கார்த்திகை மாதமான மாவீரர்களின் இந்த மாதத்தில் கார்த்திகை மலரை வரைந்த வண்ணமே இந்த மலர் பற்றிய சிறு சிறு செய்திகளை உங்களுக்கு கூறி நிற்கின்றேன். இது தமிழர்களின் தேசிய மலராகும். இந்த கார்த்திகை மலர் பற்றிய சில செய்திகளை அறிஞர்கள் சிலர் சொல்லி வைத்திருக்கின்றனர் அழகாக. வாருங்கள், உங்களுடன் நானும் பகிர்ந்து கொள்கின்றேன். தமிழ் நிலத்தையும் தமிழர் தம் வீரத்தையும் குறியீடாக கொள்ளப்படுகின்ற கார்த்திகை பூக்களை போருக்குச் செல்லும் போது பண்டைய தமிழ் மன்னர்கள் மாலையாக அணிந்து கொண்டார்கள் என்று கூறுகின்றது சங்ககால நூல்கள். ஏழு நாட்கள் வாடாமல் இருக்கும் இந்த மலர் முதலில் பச்சை நிறத்துடனும் பிறகு மஞ்சள், செம்மஞ்சள், சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு என நிறங்கள் மாறிக்கொண்டே இருப்பதால் இதனை செங்காந்தாள், வெண்காந்தாள் என வர்ணிப்பார்கள். தீக்கொழுந்து விட்டு எரிவது போல் காணப்படும் செங்காந்தாள் கார்த்திகை பூவை தமிழ் தேசத்தின் குறியீடாகவும் கொண்டுள்ளனர். இயற்கை நமக்களித்த இந்த அழகிய கார்த்திகை மலரை இந்த நேரத்தில் நான் வரைவது பொருத்தமானதன்றோ? பொருத்தமானதே. தமிழ் தேசத்தின் குறியீடாக இருக்கும் இந்த மலர் தோன்றிப்பூ தீபோல் மலரும் பவள நிறத்தில் இருக்கும். அகல் விளக்கின் சுடர் எரிவது போல இருக்கும். தீச்சுடர் போல இருக்கும். செம்முல்லை பூ போல இருக்கும். இதழ் நிறைந்த பூத்தோன்றி புதரில் விளக்கு போல் தோற்றமளிக்கும். குவிந்த கொத்துக்களாக இருக்கும். உரு என்னும் சிவப்பு நிறம் கொண்டிருக்கும். வெறியாட்டம் போல் சுருக்கம் கொண்டிருக்கும். எடுப்பான வண்ணம் கொண்டிருக்கும் என்றெல்லாம் அழகாக எழுதி வைத்துள்ளனர் அறிஞர்கள்.
கார்த்திகை மழை பொழிவில் பொலிந்து நிற்கும் இம்மலர் சிம்பாவே நாட்டின் தேசிய மலராகவும் தமிழகத்தின் மாநில மலராகவும் சிறப்பு பெறுகின்றது. இலங்கை, இந்தியா போன்ற ஆசிய நாடுகளில் அதிக விளைச்சலை கொண்டுள்ளது. ஐப்பசியில் முளைவிட்டு வாசம் எதுவும் இல்லாத இந்த மலர் வாடினாலும் உதிராத கார்த்திகை பூவை கண்ணுற்ற ஆய்வாளர்கள் கண்கவர் வனப்பு என்றும் அழகின் உச்சம் என்றும் கூறி நிற்கின்றனர். கண் கொட்டாமல் பார்க்கத் தூண்டும் இம்மலர் கண் வலிக்கும் அளவுக்கு மீண்டும் மீண்டும் பார்க்கத் தூண்டும் என்பதால் கண் வலிப்பூ என்றும் உச்சரிப்பார் உண்டு. செங்காந்தாள் கார்த்திகைப்பூ என்பது சோழருக்கு அத்திப்பூ, சேரருக்கு பனம்பூ, பாண்டியர்க்கு வேப்பம்பூ, தமிழர்க்கு கார்த்திகைப்பூ. வரலாறுகளுடன் பின்னி பிணைந்ததுதான் இந்த செங்காந்தாள் கார்த்திகைப்பூ. மாவீரர்களின் நாளாம் கார்த்திகை இருபத்தி ஏழில் இந்த கார்த்திகை செங்காந்தாள் மலரை ஓவியமாய் வரைந்து வரைந்து செய்திகளாய் உங்களுக்கு தந்துள்ளேன். இந்த செய்திகளும் இந்த ஓவியங்களும் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாழ்த்துங்கள். அத்துடன் நின்று விடாமல் குறையிருந்தாலும் கூறி நின்றிடுங்கள். அன்பார்ந்த உறவுகளே, இந்த செங்காந்தாள் மலரை வரைந்து வரைந்து என்னால் முடிந்த அளவு உங்களுக்கு இந்த மலரை பற்றிய சில தகவல்களையும் தந்திருக்கின்றேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால்தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த புனிதமான இந்த கார்த்திகை இருபத்தி ஏழு அன்று எனது இந்த காணொலியை உங்களுக்கு நான் தர வேண்டும் என்பதற்காக இப்பொழுது பார்த்தால் மாதமோ கார்த்திகை, நேரமோ பத்தரை, இந்த ஒளிபரப்பையும் ஒலிபரப்பையும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆகவே நீங்கள் இந்த ஓவியத்தை முழுமையாக பார்வையிட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை முன்வைத்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் Swiss Mala. நன்றி, வணக்கம்.